கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வகையான வாஸ்து பிளான்ட்டை வந்து என்னென்ன பிளான்ட்டுன்னு நான் சொல்கிறேன். அண்ட் அதை எப்படி நம்ம வளர்க்கலாம், அதோடைய நன்மைகள், அதை எதற்காக வளர்க்குறோன்றத வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து நிறைய வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பிளான்ட்ஸை தான் நான் சொல்ல போகிறேன். அதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஓ இது குப்பையில் கிடக்கிறது, இதெல்லாம் ஒரு வாஸ்து பிளான்ட்டா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு கூட இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு பார்க்குற வாஸ்து செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா துளசி. துளசி வந்து கண்டிப்பாக வந்து முன்னைய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே துளசி மடம்னு சொல்லி துளசியை வந்து வாசல் முன்புறம் வைப்பாங்க. ஸோ துளசி செடி வந்து ஒரு லக்ஷ்மிக்கு உகந்த செடின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கணும். ஸோ அது வளர்க்குறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்க்குற பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொட்டாசிலிங்கி. ஸோ இதை வந்து என்னென்னா நீங்கள் துளசியோடு இந்த தொட்டாசிலிங்கியை வந்து சேர்த்து வைக்கணும். இதோடய இதுவுமே வாசல் முன்புறம் வைக்கணும், எல்லாருடைய பார்வையில் படுற மாதிரி. ஸோ இது வந்து நீங்கள் வைக்கிறதுனால வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு லக்ஷ்மி வந்து உங்களுக்கு வரும்னு சொல்லுவாங்க. ஸோ வீட்டில் வந்து பைசா வந்து குறைவு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து துளசி செடி ப்ளஸ் வந்து தொட்டாசிலிங்கி செடியை வந்து ஒரே பாட்டில் வைக்க பாருங்கள். தனியாக வச்சாலும் ஓகே, ஒன்றா வச்சாலும் ஓகே. ஸோ கண்டிப்பாக இதை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மருதாணி செடி. இதுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. நான் இது தனியாகவே வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து ஒரு சாபம் வாங்கின செடி, அதாவது நல்ல சாபம் வாங்கின பிளான்ட்டு. ஸோ இந்த மருதாணியை வந்து நம்ம அரைச்சி வைக்கிற எல்லாருக்குமே வந்து கையில் வந்து நல்லா கலர் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த 7 நாளைக்கு நோய் நொடி இல்லாமல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த பிளான்ட் வந்து ஒரு பெண் தான் வந்து இந்த சாபம் வாங்கியிருக்காங்க. இதோடைய கதையை நான் சொல்கிறேன். ஸோ இதுவுமே வந்து வீட்டில் வைக்கிறது வந்து அவ்வளோ நல்லது. ஸோ நீங்கள் வந்து சாமிக்கு முன்னாடியே வைக்கலாம், இல்லை நம்ம வீட்டு பின்தோட்டத்துலேயும் கூட வச்சுக்கலாம். வெத்தலை செடியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஸ்து செடி தாங்க இது. இது வந்து ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் விற்பாங்க. 40, 30 அந்த மாதிரி தான் விற்பாங்க. கொடி வகையில் வந்து வெத்தலை செடி வந்து கண்டிப்பாக வீட்டில் வளர்க்கணும். இது வாஸ்து செடி மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு மூலிகை செடியாகவும் இருக்குது. சளி, காய்ச்சல் குழந்தைக்காக இருக்கட்டும் பெரியவங்களுக்காக இருக்கட்டும், ஒரு வெத்தலையை வந்து காலையில் தினம் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஸோ க்யூர் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக வெத்தலை செடி வந்து வீட்டில் வளர்க்க பாருங்கள். அண்டு இதை வந்து பராமரிக்கிறது ரொம்ப ஈஸி. இதை வந்து டைரக்ட் வெயிலில் வைக்காதீங்க, கொஞ்சம் வந்து நிழல் பகுதியில் வைங்க. ஸோ இது ஈஸியாக வந்து மெயின்டைன் பண்ணி நம்ம வளர்த்துடலாம். அண்ட் இதுலேருந்து நிறைய நீங்கள் பிரான்ச்சஸ் வந்து எடுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக வெத்தலை செடியும் வீட்டில் வைங்க. இதுவுமே வீட்டோட முன்புறம் வைங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூவில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. அதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து வாஸ்து செடின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் சங்குப்பூ தான். இதில் வந்து பர்பிள் கலர் இருக்குது, பிங்க் கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. பட் வந்து ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் வீட்டில் வைக்க வேண்டியது இந்த இதுதான். ஸோ இதை வந்து நீங்கள் டீ போட்டு குடிக்கலாம். உங்களுக்கு வந்து வாஸ்துக்கு செடிக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஹெல்த் பெனிஃபிட்டுக்குமே இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஈஸியாக கிடைக்கிற ஒரு பிளான்ட்டு தான். கண்டிப்பாக எல்லோரும் உங்கள் வீட்லேயும் வாங்கி வச்சு வளங்க.
ஸோ அடுத்து பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்றாழை ஆலோவேரா. இதிலிருந்து பூக்கள் வருங்க. இந்த பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முதிர்ச்சி பெற்ற ஒரு கற்றாழை செடியிலேருந்து தான் வரும். அந்த மாதிரி வந்தால் வீட்டில் வந்து சுபகாரியங்கள் வந்து நிறைய நடைபெறும்ன்ட்டு ஒரு பிலீவ் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வளர்த்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஸ்கின்னுக்கெலாம் ரொம்ப நல்லது அண்ட் ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக வந்து ஈஸியாக கிடைக்கிற ஒரு பிளான்ட்டு தான் இது. அடுத்து பார்க்குற பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி. இதுவும் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கிற ஒரு பிளான்ட்டு, ஈஸியாக கிடைக்கிற பிளான்ட்டு. இதுவுமே ஒரு வாஸ்து செடின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. பட் இதுவுமே ஒரு வாஸ்து செடி தான். இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். வெத்தலை மாதிரி இதுவுமே மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடும்போது ரொம்ப வந்து சளி எல்லாமே குறையும், சளியெல்லாம் அறுத்து விட்டுரும். இந்த கற்பூரவள்ளியுமே நீங்கள் வந்து துளசியோடு சேர்த்து வைக்கிறது மூலிமா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிஸ்டி வந்து வராதுங்க. ஸோ வாஸ்து செடினால இது ரெண்டுத்தையும் சேர்த்து வைங்க. நெக்ஸ்ட் பிளான்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாடாமல்லி செடி. ஸோ வாடாமல்லி செடி எதுக்காக வீட்டில் வளர்க்கணுன்னா இதோடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து வாடாதுங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற எந்த ஒரு இதுவுமே வந்து சீக்கிரமாக வந்து இதுவாகாமல் இருக்கிறதுக்காக இந்த பூ வந்து நம்ம பூச்செடியை வந்து வீட்டில் வளர்க்கணும். ஸோ எப்போவுமே செழிப்போடு செல்வத்தோடு நம்ம இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பிளான்ட்டை வந்து வீட்டில் வளர்க்குறாங்க. ஸோ இப்போ வரைக்குமே நான் பிளான்ட்டு சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நெல்லி மரம். மரமே வந்து ஒரு வாஸ்து செடி தான். ஸோ இதே மாதிரி நிறைய மரங்கள் இருக்குது. நான் அதை ஃப்யூச்சர் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நெல்லி மரமும் ஒரு சாமிக்கு உகந்த பிளான்ட்டு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் எந்த நெல்லியாக இருந்தாலும் நீங்கள் வீட்டில் வந்து வளர்க்கலாம். இருக்கிறதுலேயே மிக முக்கியமான பிளான்ட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு தான். ஸோ மணி பிளான்ட்டை பற்றி தெரியாதவங்க யாருமே கிடையாது. இந்த பிளான்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்டோர்லேயும் வாழும், அவுட்டோர்லேயும் வாழும். அதாவது வீட்டுக்குள்ளேயுமே நம்ம வளர்க்கலாம் அண்டு வெளியுமே வளர்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது தண்ணிலையுமே வாழும், மண்ணுலேயும் வாழும். ஸோ வந்து ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு மணி பிளான்ட்டு. முன்னைய காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு வந்து வீட்டில் வளர்க்கணும். ஸோ அது வளர வளர நம்ம வீட்டில் வந்து பணம் செழிப்பு வரும்னு சொல்லுவாங்க. ஸோ மணி பிளான்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மணி பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த வெரைட்டி வேணால் வீட்டில் வளர்க்கலாம். ஸோ கண்டிப்பாக இதில் எதனா ஒரு பிளான்ட் இல்லை ரெண்டு பிளான்ட்டாவது வீட்டில் வளர்க்க பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.